வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை க ம ப திருச்சி மாவட்டம், நாள் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ந க எண் பதினான்கு அறுபத்தி நான்கு ஸ்லாஸ் ஆ ஒன்று ஸ்லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விளம்பரம் வேலைவாய்ப்பு அறிவிக்கை. அரசாணை எண் நாற்பத்தி நான்கு, தொழிலாளர் ம வேலைவாய்ப்பு டி டூ துறை, நாள் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினைந்தின் கீழ் வெளியிடப்படுகிறது. திருச்சி நே காமபா கோட்ட எல்லைக்கு உட்பட்ட அலுவலகங்களில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் மற்றும் அலுவலக காவலர் ஆதி திராவிடர் குறைவு பணியிடம் பணியிடத்திற்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து மட்டும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. வரிசை எண், காலி பணியிடங்கள், ஒதுக்கீடு விவரம், தகுதிகள். நான்கு எண்ணிக்கை அலுவலக உதவியாளர் ஆதி திராவிடர் குறைவு பணியிடம். ஒதுக்கீடு விவரம்: ஆதி திராவிடர். வயது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எஸ்சி பதினெட்டு டு முப்பத்தி ஏழு. கல்வித் தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. ஊதிய விகிதம் பதினஞ்சு எழுநூறு டு ஐம்பத்தெட்டு நூறு. நிலை ஒன்று. வரிசை எண் இரண்டு. நான்கு எண்ணிக்கை அலுவலக காவலர்கள் ஆதி திராவிடர் குறைவு பணியிடம் ஆதி திராவிடர். வயது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எஸ்சி பதினெட்டு டு முப்பத்தி ஏழு. கல்வி தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஊதிய விகிதம் ரூபாய் பதினைந்து எழுநூறு ஐம்பத்தி எட்டு நூறு. நிலை ஒன்று. நிபந்தனைகள்: விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் தனித்தாளில் தங்கள் பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஜாதி மற்றும் இருப்பிட முகவரி போன்ற சுய விவரங்களை குறிப்பிட்டும் இருப்பிட சான்றிதழ் மற்றும் இரண்டு அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களிடமிருந்து நாளது தேதியில் பெறப்பட்ட நன்னடத்தை சான்றுகளுடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கென தனியாக விண்ணப்பங்களோ படிவங்களோ அங்கீகரிக்கப்படவில்லை. உரிய சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். இரண்டு கீழ்கண்ட முகவரிக்கு நேரிலோ தபால் மூலமாகவோ இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற வேண்டும்.
காலதாமதமாக கிடைக்கப்பெறும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மூன்று, விண்ணப்பதாரர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்முகத் தேர்வு நடைபெறும் நாள், இடம் ஆகியவை குறித்த விவரங்கள் தனியே கடிதம் மூலமாக கால் லெட்டர் தெரிவிக்கப்படும். நான்கு, பணியிடங்களுக்கான தகுதியான நபர்கள் நேர்முகத் தேர்வில் பெறும் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். ஐந்து, நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்பவர்களுக்கு பயணப்படி எதுவும் வழங்கப்பட மாட்டாது. ஆறு, விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பில் அசல் ஆவணங்கள் சம் சமர்ப்பிக்க வேண்டும். ஏழு, சான்றிதழ் சரிபார்ப்பில் திருப்திகரமான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். அலுவலக உதவியாளர், அலுவலக காவலர் பதவிக்கு விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: கோட்ட பொறியா பொறியாளர், நெடுஞ்சாலை க ம ப, சுற்றுலா மாளிகை சாலை, டிவிஎஸ் டோல்கேட், திருச்சி இருபது. தகுதியுடைய நண்பர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்து விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.